தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
Sir, இங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
நமது திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த மூன்றாண்டு காலத்துல இதுவரை எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. இதோட மொத்த மதிப்பு ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய். இது மூலமா பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதுல இருநூத்தி முப்பத்தி நாலு திட்டங்கள் உற்பத்தியை தொடங்கிட்டாங்க. நான்கு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி பதினேழு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு. மற்ற ஒப்பந்தங்களும் படிப்படியா அடுத்து செயல்பாட்டுக்கு வரும். முதலீடுகளை ஈர்ப்பதற்கான என்னோட கடந்த வெளிநாட்டு பயணங்கள் மூலமா போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களால பல நிறுவனங்கள் தொடங்கப்பட்டும் செயல்பாட்டிலையும் இருக்கு. இதையெல்லாம் நீங்க தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதே போல தற்போதைய பயணம் மூலமாக மேற்கொள்ளும் ஒப்பந்தங்களை நான் தொடர்ந்து கண்காணிச்சு அதையெல்லாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவேன். இந்த முதலீடுகள் எல்லாம் தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றக்கூடிய நம்ம இலக்கை விரைவாக அடைவோம். இதற்காக உலகின் கவனத்தை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்க்க அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ, சிக்காகோ மாநகரங்களுக்கு நான் செல்கிறேன். ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் விவரங்கள் திரும்பி வரும்போது உங்களுக்கு நான் நிச்சயம் தெரிவிப்பேன். அமெரிக்க வாழ் தமிழர்களை சந்திக்க இருக்கிறேன். உங்க எல்லோருடைய வாழ்த்துக்களோடும் இந்த பயணம் நிச்சயமா வெற்றிகரமானதாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் சார் மத்திய அரசு சார் மத்திய அரசு சமக் சமக்ரா சிஷா திட்டத்தின் மூலமா தமிழக அரசுக்கு ஒதுக்க வேண்டிய ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒதுக்கல. புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாதனாலதான் இந்த நிலை அப்படின்னு இருக்காங்க. இத மாநில அரசு எப்படி இந்த விஷயத்தை எதிர்கொள்ள இருக்கிறோம்?
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நீங்க கேட்ட மாதிரி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய ஒன்றிய அரசு நிறுத்தி வச்சிருக்கு. இது செய்தி வெளியாகிருக்கு. பள்ளி கல்வித்துறையில தமிழ்நாட்டுக்கான நிதியில உடனடியாக ஒன்றிய அரசு விடுவிக்க வேண்டும். இது தொடர்பாக ஏற்கனவே கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்கிறாங்க, சம்பந்தப்பட்ட அமைச்சர்களையும் சந்தித்து நேரடியாக சொல்லியிருக்கிறாங்க. நானும் இன்னைக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன், தொடர்ந்து வலியுறுத்தும்.
சார், இந்த சார் நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
Sir,
Wait and see.
அமைச்சர் துரைமுருகன் இந்த ரஜினிகாந்த் விவகாரம் குறித்து நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அவங்க ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள். அவரும் சொல்லிட்டாரு, இவரும் சொல்லிட்டாரு. அதை நீங்க வந்து அவர் சொன்ன மாதிரி நகைச்சுவையாக எடுத்துக்கணுமே தவிர நீங்க கருதுற மாதிரி பகைச்சுவையாக எடுத்துக்க கூடாது. அதுதான் அவர் சொன்னதான் நான் திருப்பி சொல்றேன்.
சார், இந்த அமெரிக்க பயணத்துல குறிப்பிட்ட அஹ், இ- இலக்க முதலீடுகளா நிர்ணயித்து இந்த பயணம் மேற்கொள்றீங்களா? அது ஒண்ணு. இன்னொன்னு, நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு முத- முன்னாள் முதலமைச்சர் சிகாகோ மாநாட்டுல தமிழர்களை சந்திச்சு பேசினார். நாற்பத்தி மூணு வருஷம் கழிச்சு நீங்களும் அங்க தமிழர்களை சந்திச்சு பேச இருக்கீங்க. அது எத்தகைய மகிழ்ச்சியை உங்களுக்கு தருது?
போறது போ போற காரியம் வந்து நிச்சயமாக வெற்றி அடையும் நம்பிக்கை எனக்கு இருக்கு. முதலீட்டாளர்கள் பொறுத்தளவு போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திக்கணும், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதை செய்ய போகிறோம், இதை செய்ய போகிறோன்னு அவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற நாட்களே போதாதுன்னு நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு ஆர்வத்தோட இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் இன்னைக்கு முதலிடத்தில் இருக்குது தொழில் முதலீட்டில். அதை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்களா இல்லையா, வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கும். என்னங்க, முதலீட்டை ஈர்ப்பதற்காக மகிழ்ச்சியோடு போகிறேன், உறுதியோடு போகிறேன்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.